Hi friends, welcome to Skills Village. இந்த வீடியோ நம்ம என்ன பார்த்துக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேம் தாங்க, விளையாட்டு. இது பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் கண்டிப்பாக கிராமத்தில் இருக்கிற பிள்ளைங்க எல்லாருமே கண்டிப்பாக விளையாண்டுருப்போம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்டார்டிங்கில் நைன்டிஸ் கிட்ஸ் கண்டிப்பாக எல்லாருமே விளையாண்டுருப்பீங்க, குறிப்பாக பெண்கள், ஓகேங்களா. ஆனால் இப்போ இருக்கிற குழந்தைங்களுக்கு தெரியுதா என்னென்னு தெரில. ஸோ அவங்களும் தெரிஞ்சுக்கட்டுமே அப்படின்ட்டு தான் இது ஒரு சின்ன ஒரு மைனஸ் மட்டும் இதில் இருக்குது. விளையாடும் போது கொஞ்சம் பார்த்து அந்த வளையலை உடைக்கும் போது கொஞ்சம் பார்த்து உடச்சிக்கிங்க, அதை அவ்வளோதான். அதர்வைஸ் உங்களுக்கு வந்து அழகாக ஜாலியாக ஒரே இடத்துல உட்காந்து அழகாக விளையாட முடியும், ஓகேங்களா. இது பார்த்திங்கன்னா இதனோட பேர் வளையல் செட்டு. ஸோ நீங்கள் நார்மலாக கையில் போட்டுருக்கிற வளையல் உடஞ்சிச்சுன்னா அப்படியே தூக்கி போடுவோம். அதை தூக்கி போடாமல் அதை இன்னும் ஒரு இன்னொரு துண்டு சேர்த்து உடச்சி, ஆனால் அளவு மட்டும் பார்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கணும், ஒரே சைஸில் இருக்கணும். சின்னதாக இருந்தாலும் சரி பெருசாக இருந்தாலும் சரி ரெண்டு வளையலும் ஒரே அளவாக இருக்கணும். ஸோ இது போல் உடச்சி எடுத்துக்கிட்டு ஈஸியாக வந்துட்டு நீங்கள் விளையாட ஆரம்பிக்கலாம். எப்படி விளையாடுறது அப்படின்னு பார்த்துக்கலாம். எல்லா விளையாட்டுலேயும் போலவே ரெண்டு பேர் விளையாண்டிங்கனாலும் சரி நாலு பேர் விளையாடாலும் சரி ஒவ்வொருவருக்கும் சம அளவில் பங்கு பிரிச்சுக்கணும். அதாவது இவங்களுக்கு பத்து செட் வளையல் அப்படின்னா இவங்களுக்கு பத்து செட் வளையல், ஓகேங்களா. அது போல் நீங்கள் பிரிச்சுக்கணும். ஸோ இவங்கக்கிட்ட எத்தனை இருக்கோ அதே வந்து ஈக்குவலாக மற்ற விளையாடுற எல்லாத்துக்கிட்டையும் இருக்கணும். அவ்வளோதான், சிம்பிள். ஸோ இது விளையாண்டு முடிச்சதுக்கப்புறமா அவங்க இவங்க பங்கு எடுக்கணும். அவங்க இங்கே பங்கு இல்லை அப்படின்னா கடன் வாங்கணும் அல்லது கடன் வைப்பாங்க, திரும்ப நம்ம அதை கடன் கட்டணும். அதே போல் தான் எப்படி ஒரு அச்சாங்கல், அதாவது அஞ்சு கல் ஏழு கல் விளையாட்டுலாம் இருக்கு இல்லைங்களா, கல் விளையாட்டில் எப்படி இது பயன்படுத்துவோமோ அதே போல் தான் இந்த மாதிரி இருக்கும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சின்ன ஒரு கட்டம் போட்டுக்கணும். ஏன்னா நம்ம ஃப்ரீயாக விட்டுட்டோம்னா எங்கே வேணாலும் போட்டுக்குவாங்க. ஃப்ரீயாக போட்டுட்டாங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அவங்க ஈஸியாக எல்லா வளையலையும் எடுத்துருவாங்க. ஸோ ஒரு ஒரு குறிப்பிட்ட ஏரியாவுக்குள்ளே மட்டும்தான் அந்த வளையல் விழுவணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன கட்டம் போட்டுக்கிறோம். அந்த வளையல் பரப்பி விட்டிங்கன்னா எந்த அளவுக்கு வருதுன்னு பாருங்கள். அந்த அளவுக்கு வந்து ஒரு கட்டம் போட்டுக்கோங்க, ஓகேங்களா. ஸோ கோட்டு மேலே விழுந்தா அவுட்டு. ஸோ இங்கே நல்லா பாருங்கள், கோட்டு மேலே விழலை, ஓகேங்களா. இப்போ வந்து இவங்க விளையாட ஆரம்பிக்கலாம். எப்படி விளையாடணும்னா ஒரே கலர் வளையலில் இருக்கணும், ஒரே சைஸில் இருக்கணும். அதை வந்து கரெக்டாக தேடி எடுக்கணும். எடுக்கும்போது மற்ற வளையல் மேல் படக்கூடாது. ரெண்டையும் ஒரு ஜோடி எடுத்துகிட்டு போய் அதனோட ஜோடியோடு வந்து எடுத்துக்கிட்டு வெளியே வரணும். வரும்போது கை விட்டு மிஸ் ஆனாலும் அவுட்டு. அந்த ரெண்டு வளையல் மேலே இருக்கிற விரல ஒரு வளையல் மேலே வந்து எடுத்தாலும் அவுட்டு. மற்ற வளையல் மேலே பட்டு ஆடுனாலும் அழுங்குன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, ஸோ ஆடுனாலும் அவுட்டு தான், ஓகேங்களா. ஸோ இது போல் தான் இந்த கேம் விளையாடணும். ரொம்பவே நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக ஒரே இடத்துல உட்காந்து ஈஸியாக விளையாண்டுருக்கலாம். இது கிராமத்துலலாம் ஆல்ரெடி விளையாண்டுட்டு இருந்தது தான். இப்போ இருக்கிற குழந்தைங்களுக்கும் கொஞ்சம் நம்ம அப்படியே சொல்லி தந்து விளையாட வச்சிட்ருக்குறோம். முடிஞ்சால் நீங்கள் வீட்டில் சும்மா இருக்கிற டைமில் இதில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இருக்க மேக்ஸிமம் யாரும் கண்ணாடி வளையல் போடுறதில்ல. முடிஞ்சால் ட்ரை பண்ணி பாருங்கள், ஓகேங்களா. ஓகே, இந்த கேம் பற்றின கமெண்ட்ஸும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் விளையாண்டுருக்கீங்களா, உங்களுக்கு அனுபவம் இருக்கா அப்படின்றதையும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா. இது அப்படியே தொடர்ந்து போயிட்டே தான் இருக்கும். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸ்டார்டிங்கில் ஒரு நாலஞ்சு தடவை விளையாடும்போது ரெண்டு பேருமே வந்து பார்த்திங்கன்னா எத்தனை பேர் விளையாண்டாலும் சரி, வளையல் அதிகமாக இருக்கும் பொழுது அந்த கோட்டுக்கு மேலே அவுட் ஆகிற மாதிரி விழ போடலாம். இல்லைன்னா எல்லாத்தையும் ஒட்டுக்கா போட்டுருவாங்க, எடுக்க முடியாத மாதிரி இருக்கும். ஒன்று ரெண்டு தான் எடுக்க முடியும். அப்புறமே கேம் முடிய முடிய பார்த்திங்க அப்படின்னா நிறையா வளையல்கள் எடுக்கலாம். ஏன்னா வளையல் குறைஞ்சிரும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த கட்டத்துக்குள்ளே அழகாக விழும். அப்புறமே பார்த்திங்கன்னா வளையல் ஒன்றுக்கு மேலே ஒன்று விழாமலும் இருக்கும். அதனால் வந்து கொஞ்சம் ஈஸியாக எடுக்கலாம். ஓகேங்களா? ஸோ இது வந்து லாஸ்ட் வரைக்கும் பார்த்துங்க, ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருக்கும். ஸ்டார்டிங்கில் வந்து பார்த்திங்கன்னா கோட்டு மேலே விழுந்துகிட்டே இருக்கும். அப்போ வந்து கொஞ்சம் கடுப்பாக இருக்கும். கொஞ்சம் வளையல் குறைஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ரொம்ப ஈஸியாக அழகாகவும் விளையாடலாம். ஏன்னா ஒரு வளையல் செட்டுலேருந்து இன்னொரு செட்டுக்கு கொண்டு போய் அலங்காமல் மற்ற வளையல்கள் வந்து ஆடாமல் எடுத்துக்கிட்டு வரணும். ஓகேங்களா? ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். ஸோ இதை முடிஞ்சால் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? யாராச்சும் இது விளையாண்டுருக்கீங்களா அப்படின்னு தயவு செஞ்சு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பார்த்திங்கன்னா அந்த ஒரே விரலை தான் பயன்படுத்தணும். ரெண்டு விரல் மூணு விரல் சேர்த்தக்கூடாது. எந்த விரலில் ஃபஸ்ட்டு நீங்கள் வளையல் எடுக்க ஆரம்பிக்கிறீங்களோ அதே விரலில் தான் அதனோட செட்டு, அதனோட அதில் ஜோடியையுமே நீங்கள் எடுக்க முயற்சி பண்ணணும். லாஸ்ட்டாக அந்த கோட்டுக்கு வெளியே கொண்டாந்து தான் நிறுத்தணும். அப்போ தான் நீங்கள் அதை எடுத்ததாக கணக்கு. ஓகேங்களா? இது மாதிரி தான் விளையாடணும். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா நாலு செட்டு எடுத்துட்டாங்க. ஸோ வளையல் ஜோடி, வளையல் செட்டு, அது மாதிரி எது வேணாலும் சொல்லிக்கலாம். ஆனால் நாங்கள் சொல்கிறது பார்த்திங்கன்னா வளையல் செட்டு அப்படின்னு தான் சொல்லுவோம். அதனால தான் நான் அந்த நேமையும் வளையல் செட்டு அப்படின்னு கொடுத்துட்டேன். ஓகேங்களா? இதில் அவங்களுக்கு எடுக்கிறதுக்கு கண்டிப்பாக எதுவுமே இல்லைன்னு தான் நினைக்கிறேன். ஆனாலும் ஸோ இல்லை, அதனால தான் நம்ம மாற்றியாச்சு. இப்போ அடுத்தவங்க விளையாடுறாங்க. ஸோ நான் ஃபுல்லாக காமிச்சா ரொம்ப லென்த்தாக போகும் அப்படின்னு சொல்லிட்டு தான் கொஞ்சமெல்லாம் ரொம்ப யோசிச்சு யோசிச்சு விளையாடுற இடத்தெல்லாம் கட் பண்ணிவிட்டு விளையாடுறத மட்டும் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். ஓகேங்களா? ஸோ அவங்களுக்கு சுத்தமாக எதுவும் எடுக்கிறதுக்கு இல்லை. அதனால தான் இப்போ வந்து இவங்க போட்டு விளையாண்டுட்ருக்காங்க. பாருங்கள், இது போல் தான் எடுக்கணும். எந்த ஒரு வழியில் ரொம்ப உள்ளே கிடக்கலாம், ஒரு வழியில் நல்லா வெளியே இருக்கும், ஒரு வழியில் பார்த்திங்கன்னா நல்லா எடுக்கிற மாதிரி இருக்கும், ஒரு வழியில் ரொம்ப இக்கட்டான சூழல் எடுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இது எல்லாத்தையுமே எடுக்கணும். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக தான் போகும் எண்டு வரைக்குமே. ஓகேங்களா? ஸோ இது மாதிரி அங்கே எங்கே இருக்குதுன்னு சொல்லிட்டு கெஸ் பண்ணணும். அண்ட் சேம் கலர் போடும்போது நீங்கள் நல்லா நோட் பண்ணிக்கணும். அதோட அளவும் கரெக்டாக இருக்கணும். கலர் மட்டும் ஒன்றே இருந்தால் போதாது போதாது அதனுடைய அளவும் கரெக்டாக இருக்கணும். அதான் நான் ஸ்டார்டிங்கில் சொன்னேன். ஸோ இந்த மாதிரி ஒரே கலரில் விளையாண்டு போடும்போது கொஞ்சம் கன்ஃபியூஷன் ஆகி மாற்றி வேறு வழியில், சின்ன வழியில் பெரிய வழியில், ஆனால் ஒரே கலரில் எடுத்துட்டாங்க அப்படின்னாலுமே அவுட்டு தான். ஓகேங்களா? அதை நம்ம சொல்லாமல் விட்டோம்னா அவங்க மாற்றி எடுத்துருவாங்க. அப்போ நம்மளுக்கு சான்ஸ் நம்மளுக்கு வந்துடும். அதேமாரி பார்த்திங்கன்னா சில ஜோடிஸ் வந்து பார்த்திங்கன்னா எடுக்கிற மாதிரி இருக்கும், அவங்க கவனிக்க மாட்டாங்க. ஸோ நம்ம அதை சொன்னோம்னா அவங்க எடுத்துருவாங்க. சொல்லாம விட்டோம்னா நம்மளுக்கு வந்து அடுத்த சான்ஸ் கிடைக்கும். ஸோ அப்படியும் விளையாடுவாங்க. ஸோ நாங்கள் வந்து மேக்ஸிமம் சொல்லிக் கொடுத்து தான் விளையாண்டோம். ஏன்னா இல்லைனா சின்ன பிள்ளைங்க விளையாடுறதுனால எங்களுக்கு தெரியாது. ஸோ இது மாதிரி பேசிக் ரூல் இதுதான். இதுக்கு மேலே நீங்கள் எத்தனை ரூல்ஸ் வேணாலும் வச்சுக்கலாம்.
பாருங்கள், இது போல் ஒரே இடத்துல செட் இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் கலர் வேறு, அந்த அதாவது அளவு வேறு. ரெண்டு கலரும் ஒரே இடத்துல இருக்கிறனால அப்படியே கலர் மட்டும் எடுத்துகிட்டு போயிடுவாங்க. ஆனால் அதனுடைய அளவு வேறையாக இருக்கும். அப்போ வந்து அவுட் ஆயிடுவாங்க. இது மாதிரி இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அளவு இல்லாமல் ஒரே கலர் இருந்தால் மட்டும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து விளையாடுவாங்க. பட் அதில் not use. எந்த கலர் இருந்தாலும் அப்படியே எடுத்துகிட்டு போயிடலாம், அதில் ஒரு இன்ட்ரெஸ்ட்டே இருக்காது. கரெக்டாக அளவு கலர் ரெண்டுமே சமமாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி விளையாண்டிங்கன்னா தான், அதுவும் ஒரே கலர் போட்டு விளையாடும் போது நான் சொன்ன மாதிரி மாற்றி எடுத்துட்டாங்கன்னா அவுட் ஆகலாம். அப்புறமே இந்த சை இந்த சைஸோடது ஒன்று உள்ளே கிடக்கும், ஒன்று வெளியே கிடக்கும். இது மாதிரி ரெண்டு ஜோடியில் ஒன்று மட்டும் தான் எடுக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரிலாம் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக போகும். இல்லைன்னா உங்களுக்கு வந்துட்டு அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்காது. ஸோ நல்லாயிருக்கும் கேம் ஃபுல்லாகவே பாருங்கள். ஸோ இது மாதிரி வெளியும் போடுவாங்க. நல்ல கம்மி வெளியில் வந்ததுக்கப்புறம் வே கோட்டை விட்டுட்டு வெளியே போகிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. இப்படி எடுத்துகிட்டு போகும்போது ஆர்வத்தில் பார்த்திங்கன்னா அவங்க கோட்டு மேலே கொண்டு போய் வந்துட்டாங்கனாலுமே அவுட்டு தான், ஓகேங்களா. ரெண்டு வளையல் எடுக்கணும் இல்லைங்களா, ஒரு ஜோடி எடுக்கணும். இப்போ எடுத்துகிட்டு போகிறாங்க இல்லைங்களா, இப்போ போகும்போது கோட்டு மேலே போயிட்டாலும் அவுட்டு, கோட்டுக்குள்ளேயே தான் போய் அதை வெளியே எடுத்துகிட்டு போகணும், ஓகேங்களா. ஸோ இது மாதிரி தான் கேம் ஃபுல்லாகவே இருக்கும். வாட்ச் பண்ணுங்கள் முடிஞ்ச வரைக்கும். முடிஞ்ச வரைக்கும் நீங்களும் விளையாண்டு ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஆனால் கொஞ்சம் சேஃப்டியாக இருந்துக்குங்க. அந்த கண்ணாடி வளையல் உடையும் போது கையை கிழிக்க சான்ஸ் இருக்குது. மேக்ஸிமம் கிழிக்காது, கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக கிழிக்கும். ஸோ இது மாதிரி பாருங்கள், மிஸ் ஆனாலும் அவுட்டு தான், ஓகேங்களா. ஸோ கேர்ஃபுல்லாக விளையாடுங்க. பட் ட்ரை பண்ணி பாருங்கள். விளையாண்டு இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ முழுமையாக பாருங்கள், ரொம்பவே இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். லாஸ்ட்டாக யார் அதிகமாக எடுத்திருக்காங்களோ அவங்க வந்து கம்மியாக எடுத்தவங்களுக்கு கொடுக்கணும். அதாவது அவங்க இவங்க பங்கு எடுக்கணும். பத்து பத்து, எனக்கு பத்து, விளையாடு ஆப்போசிட்டில் விளையாடுறவங்களுக்கு பத்து அப்படின்னா நான் எட்டு தான் எடுத்திருக்கிறேன் அப்படின்னா அவங்க வந்து கண்டிப்பாக பன்னெண்டு எடுத்திருப்பாங்க. அவங்க வந்து என் மேலே வந்து ரெண்டு கடன் வைப்பாங்க. நம்ம அடுத்த ஆட்டம் அதிகமாக எடுத்து அவங்களுக்கு கழிக்கலாம், இல்லை ஈக்குவலாக கூட எடுக்கலாம். அந்த மாதிரி கேம் போயிட்டே இருக்கும். ஸோ ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள், ஓகேங்களா. இனிமேட்டு தொடர்ந்து skills வில்லேஜில் வீடியோ போட ட்ரை பண்ணுறேன். முக்கியமாக வந்து இந்த வாய்ஸ் சரியாக கேட்கல அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அதற்காக தான் நான் வெயிட் பண்ணி வீடியோவே போடல. நம்மளுக்கு யூடியூப்லேருந்து வந்த அமௌண்ட்டு வச்சு மைக் வாங்கியாச்சு. அதுக்கு முன்னாடி நம்ம நம்மளுக்கு வந்து அமௌண்ட்டு வச்சு கொஞ்சம் செலிப்ரேஷன் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதுக்கும் நான் வீடியோ வந்து தனியாக போடுறேன், ஓகேங்களா. என்னால் அது முழுமையாக எடுக்க முடியல, மழை வந்துருச்சு. அதனால தான் அந்த வீடியோ இன்னும் போடாமல் இருக்கேன். ஓகே, இருக்கிற கிளிப் வச்சு அப்படியே உங்களுக்கு ஓரளவு காமிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ மைக்கும் வந்துருச்சு. உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோ வந்துட்டு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு skills வில்லேஜில் ஃபஸ்ட் டைம் பேமெண்ட் வந்திருக்கு. ரெண்டரை வருஷம் கழிச்சு நம்ம ஆல்ரெடி சொல்லியிருப்போம். ஸோ அதனுடைய செலிப்ரேஷன் டிஃப்ரெண்ட்டாக நான் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தேன். அதை எப்படி பண்ணியிருக்கிறேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் காட்டுறேன், ஓகேங்களா. ஸோ ஃபுல்லாக எடுக்க முடியல, மன்னிச்சிருங்க, ஏன்னா மழை வந்துருச்சு. ஓரளவுக்கு எல்லாத்தையுமே கொஞ்சம் ரெண்டு ரெண்டு அங்கங்கே ஒவ்வொரு கிளிப்ஸாகவும் உங்களுக்கு வந்து கவர் பண்ணி வச்சுருக்கேன். நெக்ஸ்ட் வீடியோவில் நீங்கள் அதை பார்த்துக்கலாம், ஓகேங்களா. ஸோ இந்த வீடியோ முழுமையாக பார்த்துக்குங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.
கிராமத்தில் இருக்கிற விஷயம் எல்லாமே அழிஞ்சிட்டு வருது, பிள்ளைங்களுக்கு தெரியாமையே இருக்குது. ஜஸ்ட் தெரிஞ்சு அதை வச்சுக்கிட்டோமே, அதை பயன்படுத்தினா கூட பரவாயில்ல, தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம் ஃப்யூச்சரில் கண்டிப்பாக யூஸ் ஆகலாம். இதெல்லாம் எந்த விதத்தில் யூஸ் ஆக போகுதுன்னு நீங்கள் நினைக்கலாம். இது மட்டும் இல்லை, village ரிலேட்டடாக இருக்கிற மற்ற எல்லா வீடியோஸுமே நம்ம போட்டிருக்கோம். ஸோ அதை எல்லாத்தையுமே சேர்த்து சொல்கிறோம், ஓகேங்களா? Thank you friends, thank you for வாட்சிங். வீடியோ மூலியமாக பார்த்துங்க, கேம் நல்லாவே இன்ட்ரெஸ்டிங்காக போகும். முடிஞ்ச வரைக்கும் வீட்டில் சும்மா இருக்கிற டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், ஓகேங்களா? நன்றி. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம செலிப்ரேஷன் வீடியோ போட ட்ரை பண்ணுறோம், ஓகேங்களா?
அக்கா வளையல வச்சுட்டு
பாய்.
போ.
நேச்சுரல் ரெட்டு தானே?
ஸ்வானு இந்த பெருநதி என்ன பண்ணுதோ தெரியலையே.
ஐயோ.
இந்த பிள்ளை அடிக்கடிக்கு என்னையுமே ஏதாவது பண்ணுது.
சரி, உங்களை அடிக்க விடானோ.
எல்லாத்தையும்
இது இதுதானக்கா?
அக்கா தானே, பாத்துக்கலாம் பாத்துக்கலாம்.
ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினேழு பதினெட்டு. ஆளுக்கு பத்து பத்து, அந்த பத்தையும் நாங்கள் உள்ள போட்டிருக்கோம். மூணு பேர் முப்பது. இப்போ நான் முதல்ல எடுத்து ஆடுறேன். ஒரு கையில தான் ஆடணும்.
கையை நோவு.
பச்சை மட்டும் தான் எடுக்க முடியும்.
சென்டர் தான்.